Vetrivel முருகனுக்கு அரோகரா. பூரணி பராசக்தி தேவியம்மை தரும் புதல்வனே பொதிகை மலைவாழ் புகழறிய குருமுனிக்கு முத்தமிழ் உரைத்திடும் புலவனே புலவர் கோனே. காரணி கரை கண்டருக்கு உபதேசம் அது கருதுமை ஞான குருவே. கண்களீராருடைய கர்த்தனே சுத்தனே கரிய வண்டார் கடப்பம் தாரணியும் மார்பனே தமிழ் கொண்டு நக்கீரர் தன் துயர் தவிர்த்தருள் செய். சக்தி வடிவேல் கரத்தணியும் முருகையனே தனையர் தந்தருள் புரிகுவாய். சக்தி வடிவேல் கரத்தணியும் முருகையனே தனையர் தந்தருள் புரிகுவாய். கோரமிகு சூர சங்கார சிங்காரனே குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோல மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. கந்தா சிலம்பா கரங்களீராருடைய காங்கேய கார்த்திகேயா கருணை தரு முருகா குகா Shanmuga விசாகா வேலனிந்த குழகா. மந்தாகினி கினிய மைந்தா மயூரகிரி வாசா உயர்ந்த தோகை மயிலேறு சேவகா அகில் போலும் இரு நயன மாது தெய்வானை கனவா. செந்தாமரை தெரிவை கேழ்வனைய நுந்துதிசை திவ்ய சரணாரவிந்தா சீலாமை என்பரணுகூலாவெனக்கு நர் சிறுவர் தந்தருள் புரிகுவாய். சீலாமை என்பரணுகூலாவெனக்கு நர் சிறுவர் தந்தருள் புரிகுவாய். கொந்தார் கடப்ப மலர் மாலையணி மார்பனே குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலம் மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. அமராவதி தலைவன் ஆன முருகையனே ஆதி பன்னிரு கையனே ஆறுமுகனே உமாதேவி மகனே அரவணைச் செல்வனார் மருகனே. சமராடிய சூரர் பத்ம முதல் அசுரரை சம்காரமே செய்தவா தாரணி வணங்கு பரிபூரணா காரணா சரவண பவா கடம்பா. யமராஜனுக்கு மஞ்சாமல் எதிர் வார்த்தைகள் இயம்பவாய் அது தந்திடும். எந்தையே சந்ததிகள் தந்துனது தாளினை ஏவல் கொண்டருள் புரிகுவாய். எந்தையே சந்ததிகள் தந்துனது தாளினை ஏவல் கொண்டருள் புரிகுவாய். குமரா குறிஞ்சிக்கும் இறைவனே குரவனே குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோல மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. பாகனைய கிழிமொழி தெய்வ குஞ்சரி மாது பாகனே வாகனே பொன் பங்கைய தயனை முன் சிறை வைத்த குமரகுரு பரணே பரஞ்சோதியே. நாகரிகமான நவ வீரர்க்கு முன்னவா நாகமுகவன் பின்னவா நலமான அருணகிரி யானையாட்கொண்ட குருநாதனே வேத முதலே. மாகனக வரை முதற் குன்றுதோராடல் புரி மயில் வாகனக் கடவுளே. வரதனே குகனே சண்முகனே எனக்கு நல் மைந்தர் தந்தருள் புரிகுவாய். வரதனே குகனே சண்முகனே எனக்கு நல் மைந்தர் தந்தருள் புரிகுவாய். கோகனக மாது மணவாளன் மகிழ் மருகனே குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோலம் மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. தஞ்சமென அன்பினுடன் வந்தடையும் மெய்யன்பர் தமையாதரித்தருள் செய். ஷண்முகா சத கோடி சூரிய பிரகாசனே சந்திரவதன சுந்தரா. கஞ்சமலர் வாழும் முகம் ஒரு நாளும் இரு நாளும் கண்ணு முழ வேதனுக்கும் காமமிகு காமன் தனக்கு முயர் மைத்துனா கலசமுனிவன் கும்பிடும். செஞ்சரண பங்கேறு கர்த்தனே சுத்தனே செல்வச்சி கண்டி மலைவாழ் தேவாதி தேவனே என்றனக்கறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய். குஞ்சர முதற்கிணைய பச்சை மயில் வாகனா குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோலம் மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. விண்டலத்தினின் மேவு முப்பத்து முக்கோடி விண்ணவரும் முனிவோர்களும் வெள்ளை வாரண மீதில் ஏறு புலி சாயுதனும் விஞ்சையரும் அழகேசனும் மண்டல தவறும் நீள் பாதல தவறு முடி மன்னரும் விளங்க நன்னாள் மறையும் மறையோனும் அம்புலியும் ஆதித்தனோடு மதனனும் பேய் முளைப்பாள். உண்டவர் சுதனும் மலர் தூவித்தினம் பணியும் உபயச்சரணாரவிந்தா உன்னையே நம்பினேன் என்றனுக்குச் சிறுவர் உதவியே அருள் புரிகுவாய்.
உன்னையே நம்பினேன் என்றனுக்கு சிறுவர் உதவியே அருள் புரிகுவாய். கொண்டலொத்திடு கருங்குழல் நூல் இடையும் உள குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோலம் அன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. முடியாருடை குமர குருவரா சதுர்வேத முதல்வனே கருணாநிதி. மும்மதம் பொழிவேட முகவன் தனக்கிளைய முருகேசனே பறவை சூழ். படியார் வணங்கு பொற்பாதார விந்தனே படகரவின் மேலடிக்கும் பச்சை மால் மருகனே நெக்கு நெக்குருகியே பக்தியுடனே துதி செய்யும். அடியார் உளத்தினில் குடிகொண்டிருக்குமென அப்பனே ஒப்பிலாத ஐயனே துய்யனே அறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய் சேவலம். ஐயனே துய்யனே அறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய் சேவலம். கொடியா கடப்ப மலர் மாலையணி மார்பனே குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோலம் அன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. சுந்தர நிறைந்திலகு கந்தவேலே பால சுப்பிரமணிய கடவுளே. துரிய வடிவே அரிய பெரிய பொருளே பரஞ்சோதியே கோதிலாத மந்திரகிரிக்கு நிகர் பன்னிரு புயத்தனே மாயூரகிரிவாசனே. மாசிலாமணியே மிகு கருணை வெள்ளமே வளர் சேவளங்கொடியனே. அந்தரத்துறையாயிரங்குமாள் மருகனே அகிலமுழுதுந்துதிக்கும் ஆதியே ஜோதியே அறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய் மஞ்செனும். ஆதியே ஜோதியே அறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய் மஞ்செனும். கொந்தழகமும் பவளவாயும் வேல் விழியும் உள குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோலம் அன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. வம்பனாகிய சூர பத்மனோடு சிங்கமுகன் வலிய புயபானு கோபன் வஞ்சக்ர வஞ்சன் முதலாவசுரர் தமையெல்லாம் வடிவேலினால் மடித்து உம்பரானவர்கள் சிறை மீட்டும் இந்திரனுக்கு உயர்ந்த மணிமுடி தரித்து ஓதரிய வானாடு குடியேற்றி வைத்த ஜெய உல்லாசமிகு வாசனே. செம்பவளவாயனே அன்பர்கள் சகாயனே தேடுதற்கரிய பொருளே. தேவாதி தேவனே என்றனுக்கறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய். தேவாதி தேவனே என்றனுக்கறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய். கும்பமுனிவர்க்கருள் புரிந்த குமரேசனே குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோல மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. திருவே உயர்ந்த நவரசமிகுந்தேனே தெவிட்டாத தெள்ளமுதமே. தித்திக்கும் மதுர முக்கனியே கரும்பே சிறந்த முத்தே ரத்னமே. அருவே விளங்கி வள அரிய உருவே நல்ல அகண்ட வடிவே அப்பனே. ஆதி நடுமுடிவாகி எங்கும் நிறை ஜோதியே அன்பர் வேண்டியதளிக்கும். தருவே சிகண்டி மலைதனில் வீற்றிருக்கின்ற சாமியே முத்திவித்தே. ஷண்முகா சரவண பவா கடம்பா சிறுவர் தந்தருளுவாய் சிவாய. ஷண்முகா சரவண பவா கடம்பா சிறுவர் தந்தருளுவாய் சிவாய. குருவே மயூரவாகன அகில நாயகா குறவள்ளி மணவாளனே. கொன்றை சூடிய கோலம் மன்றுலாடுவர் பால குன்றை மாநகர் வேலனே.